வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால எடுத்தோடனே டமால்னு மார்க்கெட்டை போட்டான்பா. டுவெண்ட்டி த்ரீ சிக்ஸ்டி அது மாதிரி இருந்த மார்க்கெட்டுக்கு இன்னைக்கு லோ பாயிண்ட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பத்து. அங்கேருந்து இப்போ ஏற்றி கட்டப்பட்டு டுவெண்ட்டி டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நான் கார்த்தாலேயே ட்விட்டரில் ரெண்டு மூணு ட்வீட்டு போட்டிருந்தேன். அதில் ஒன்று சொல்லியிருந்தேன், இந்த டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷனல் இன்வெஸ்ட்லாம் எங்கடா வாங்கடான்னு கூப்பிட்டேன். அதோடு சேர்த்து எல்ஐசியும் கூப்பிட்டேன். வந்தாங்க, மார்க்கெட்டை தூக்கின்னு இருக்கிறாங்க. இவன் தூக்குவாங்க, அப்படியே எஃப்ஐஐ வந்து டமால்னு போட்டு காசை எடுத்துருவான். பேங்க் நிஃப்டி முந்நூற்றி நாற்பது பாயிண்ட் டவுன், கோல்டு ஒரு எழுபது ரூபா குறைஞ்சு செவன் தௌசண்ட் நைன் ஃபார்ட்டி இருக்குது. நேற்று அப்படி எயிட் தௌசண்ட் டென் வரைக்கும் போச்சு. அதனால் முடிஞ்சால் கோல்டை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி கேட்கு. இப்போ அமெரிக்காவில் ரெண்டு பாகவதருக்கு சேர்ந்து கச்சேரி. ஒன்று முன்னாடியே ட்ரம்ப் பாகவதர் டெய்லி கச்சேரி, இன்றைக்கி அதோட மஸ்கு பாகவதர் சேர்ந்தார். ஃபோட்டோவில் பார்த்தேன்னா எக்ஸ்னு அவனோட நாலு வயசு பையனை கூட்டின்னு வந்துட்டான். எனக்கு இதி அமீனோட படம் ஒன்று ஞாபகம் வந்தது, rise and fall of Idi அமீன்னு. அந்த படத்தில் அவனோட ஆறு வயசு பையனுக்கும் அவன் ஃபீல்ட் மார்ஷல் டைட்டில் கொடுப்பான். அந்த ரேஞ்சில் பண்ணிகிட்டு இருக்காங்க அமெரிக்காவில். இதுதான் வேர்ல்ட்ஸ் ஸ்ட்ராங்கஸ்ட் டெமோக்ரஸிங்கிறாங்க. அந்த rise and fall of Idi அமீனை பார்த்தீங்கன்னா அந்த சீனு வரும். From now my son is the field மார்ஷலுமா. So அந்த லெவலில் போயிட்டுருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரை இஷ்டத்துக்கு நீங்கள் ஃபெட்ரல் ஏஜென்சியில் விட்டு பல பேர் வேலையை காலி பண்ணி பல பேரை ஏஜென்சி இழுத்து மூடலைன்னா ஒரேடியாக வந்து அமெரிக்காவே பேங்க்ரப்ட் ஆகிடும்னு. இதுலேருந்து அவருக்கு ஃபைனான்ஸ்னால் என்னன்னு தெரிலங்கிறது தெளிவாக தெரியுது. ஒரு ஸ்டேட்டு பேங்க்ரப்டே ஆக முடியாது. நோட் அவன் எவ்வளோ வேணால் அடிக்கலாம். அதனால டெஃபிசிட் வந்து அன்சஸ்டைனபிள் ஆகும்னு சொல்லாமே தவிர பேங்க்ரப்ட் ஆகும்னு சொல்லலை. இது கோர்ட்டு கேஸுன்னு போக போகிறது. அதோட இப்போ என்னென்னா, மஸ்குக்கு வந்து கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஏன்னா ஸ்பேஸ் எக்ஸ் வந்து நாசாட்டேருந்து எவ்வளோ கான்ட்ராக்ட் கிடைக்க போகுது, போயிங்கில் இருக்கிற கான்ட்ராக்ட் எவ்வளோ இங்கே வரப்போகுது, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. வால் ஸ்ட்ரீட் என்ன ஆயிடுச்சுன்னா, டெஸ்லா தர்மடி அடிச்சிட்டாங்க. ஆனால் கோகோ கோலாவும் ஆப்பிளும் ஏறி மற்ற லாஸ் எல்லாம் காப்பாற்றிட்டாங்க. ஜெரம் பால் வந்தார், என்ன சொன்னார், இப்போதைக்கு நாங்கள் ரேட்லாம் கட் பண்ண போகிறது இல்லைங்க, இப்படியே ஸ்டெடியாக இருப்போம்னு சொல்லிட்டாங்க. அதிலோட இன்னொருத்தன் இருக்கிறான் லாரி சம்மர்ஸுன்னு. அவனோட ரெண்டு அங்கிள்ஸ் வந்து நோபல் ப்ரைஸ் வாங்கினவங்க. இவனே பெரிய எக்கனாமிஸ்ட்டு. இவன் என்ன சொல்கிறான்னா, லாரி சம்மர்ஸு, ஐயா இது வந்து டுவெண்ட்டி ஒனுக்கு அப்புறம் இதுதான் மோஸ்ட் கிரிட்டிக்கல் டைமு, இன்ஃப்ளேஷன் திரும்பி ராக்கெட்டில் ஏறினாலும் ஏறும் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் ரேட்டு ஏறுனா இன்னும் திரும்பி இந்த ஒன் பர்சன்ட் கட் பண்ணதை திரும்பி ரிவர்ஸ் பண்ணுவாங்களாங்கிற கேள்வி வரும்னு ஒரு கேட் அமங் the பீஜன்ஸ்னு அகாத்தா கிறிஸ்டி புஸ்தகம் ஒன்று வரும், setting the cat among the பீஜன்ஸ்னு. அது மாதிரி ஒரு பூனையை புறாக்களுக்கு நடுவில் இறக்கி விட்ருக்கிறான் லாரி சம்மர்ஸ். ஸோ இதெல்லாம் தான் அமெரிக்காவில் ஹாட் நியூஸு. சஞ்சய் மல்ஹோத்ராவுக்கு ஃபோன் வந்துடுச்சு.
என்ன பாஸ், நான் ஒரு வேலையை அமைச்சா ரேட் கட்டும் பண்ணணும், ரூபாவும் விழக்கூடாது. என்னோடய பாஸே ஆங்கிரியாக இருக்காங்க, அவங்கெல்லாம் டாலரில் கடன் வாங்கியிருக்காங்க, எப்படி நீ இப்படி பண்ணலான்னு. பாஸ் ஒரு ரூபா நான் ஏற்றி காட்டுறேன் பாஸ் அப்படின்னா. அதான் இந்தியாவோட ஏழு பில்லியன் டாலரை அவர் பாஸை குசிப்படுத்துறதுக்கு ஏழு பில்லியன் டாலரை முந்தா நேற்று ரெண்டரை மணிக்கு எயிட்டி செவன் நைன்ட்டி ஃபைவ் இருந்தது. அப்படியே செல் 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 செல்லு விற்றார். சரக் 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 சரக்குன்னு இறங்கி விற்று தள்ளி ஒரு எக்கனாமிக் டைம்ஸ் இண்டெக்ஸ் என்ன சொல்லுதுன்னா ஏழு பில்லியன் கொடுத்துருக்குறாங்கன்னு. நான் சொல்லலை, எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் சொல்லுது. அவனே சொல்கிறான், என்னப்பா பாஸுக்கு பட்டாசு வேடிக்கை பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது, வான வேடிக்கை ஒரு ஏழு பில்லியனை கொளுத்துன்னு கொளுத்திட்டாங்க. ஏழு பில்லியன் டாலர் போகும், நீ கவலையே படாத, நாளைக்கு எஃப்ஐஐ திரும்பி வருவான், திரும்பி டமால்னு ஸ்டாக்கை விற்பான், காசை வெளில எடுத்துட்டுவான். அண்ணே பார்த்து போங்கண்ணே, கேர்ஃபுல்லாக போங்கண்ணே, ஆல்ரெடி உங்களுக்கு த்ரீ பர்சன்ட் லாஸ் ஆகிடுச்சுண்ணே டாலரில், அதனால் கவலையே படாமல் பணத்தை தைரியமாக வெளில எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்குறோண்ணே அப்படின்னு ஆர்பிஐ சொல்கிறோம். ஸோ இப்போ என்ன ப்ராப்ளம்னா, இப்போ வந்து டாலரை விற்றுட்டே இருந்தீங்கன்னா அதே நாளைக்கு நம்மளுக்கே ப்ரெஷராக மாறிடும் அப்படிங்கிறது சொல்லிடுறாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு விதமாக நம்ம டாலரை சேமிக்கலாம். ஒன்று, நம்ம நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணி கம்மியாக இம்போர்ட் பண்ணி நம்ம இந்தியர்கள் நிறைய பணம் அமிச்சு எல்லாத்தையும் நீ டாலராக எடுத்து வச்சேன்னா அது உங்கள் காசு. இப்போ ஆனால் நம்மகிட்ட வந்த டாலர் காசு என்னென்னா, நம்ம இறக்குமதி செய்கிறத நம்ம சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்டாலையும் சரி, வெளிநாட்டு ஆள் போய் லேபர் ஆர்பிட்ராஜில் விற்று அனுப்புகிற காசும் எல்லாத்தையும் போட்டாலும் சரி பண்ண முடியல. அப்போ இது டோட்டலாக கடனில் வந்த காசு, என்றைக்கு வேணால் வெளில ஓடிடும். அது மாதிரி காசை வச்சுக்கிட்டு என்கிட்ட ரிசர்வ்ஸ் இருக்குன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோம். இது குவாலிட்டி ஆஃப் ரிசர்வ்ஸு ரொம்ப டேஞ்சரான பாயிண்ட்டு. இதை நான் மட்டும் சொல்ல, அரவிந்த் சுப்பிரமணியமும் சொல்லியிருக்கிறார். அதனால் திரும்பி ரூபா வட்டமால்னு அடிப்பாங்க, திரும்பி எண்பத்தெட்டை நாங்கள் செஞ்சே தீருவோம்னு செஞ்சுருவாங்க. இன்னும் நம்மளது ரூபா கஜானா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக காலியாக இருக்குன்னு பார்ப்போம். கஜானா இருக்கிற வரைக்கும் தானே நீங்கள் அப்படியே எடுத்து கொடுத்துட்டே இருப்பீங்க. ஒரு நாளைக்கு கஜானாவும் காலி ஆகிடும். ஆல்ரெடி ஒரு நூறு பில்லியன் டாலர் வரைக்கும் காணும். ஸோ பார்த்துக்கோங்க. அப்புறம் சிஎல்எஸ்ஏ சிஎல்எஸ்ஏன்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் கிறிஸ் வுட்டுன்னு ஒரு வெள்ளைக்காரனை வச்சுன்னு பேசினே இருப்பான். இப்போ அவன் என்ன சொல்கிறான், முத்தூட் ஃபைனான்ஸுங்கிற கம்பெனி அவுட் பர்ஃபார்ம் ஆகிடுச்சுங்கிறான். இதை நம்ம ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னோம். அவன் ஆல்பினும் மணப்புரமும் சூப்பராகிடும் அப்படிங்கிறான். இதையும் நான் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி சொன்னோம். அதனால் இவங்களுக்கெல்லாம் ஒரு பத்து பர்சன்ட் அப்சைடு இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால் இந்த ஐஏஎஃப்எல்லை பேன் பண்ணது முத்தூட்டியும் மணப்புரமையும் இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகிடுச்சு. அதனால் இவங்க தான் ராக்கெட்டில் ஏறுவாங்கன்னு அவன் சொல்கிறான். என்பிஏ கொஞ்சம் வந்தால் நம்மளுக்கு கவலை கிடையாது, என்பிஏக்கு தானே தங்கத்தை உள்ளே வச்சிருக்கிறான், எடுத்து விற்றுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐடிசி திரும்பி ஃபோர் ஹண்ட்ரட் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இன்றைக்கி யார்கிட்டலாம் ஷேர் இருக்கோ, அதாவது முந்தானேத்தே வாங்கியிருந்தீங்கன்னா நேற்று வாங்கினாலும் கொடுக்கணும், ஆனால் முந்தா நேற்றுன்னு சேஃபாக சொல்கிறேன். ஒரு ஷேருக்கு ஆறு ரூபா ஐம்பது காசு உங்களுக்கு கிடைக்கும், வாங்கி போட்டுக்கோங்க. உங்களுக்கு கொடுத்துட்டானேன்னு மார்க்கெட்டில் அதை இறக்கிட்டான். இந்த ஹோட்டல் ஷேர் தனியாக வச்சுருக்கீங்க, அது பேக்கெட்லேயும் போட்டுக்கிட்டீங்க. இறங்க இறங்க நம்ம கன்சிடர் பண்ணிகிட்டே போவோம். இது வந்து சிரஞ்சீவியான பர்ஃபார்மர். அடுத்தது இந்தியன் ஃபார்மா கம்பெனிஸ் வந்து டோட்டலாக மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தோரு பிராண்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் ஆஸ்ட்ராசெனகா என் எடுத்து அப்படிங்கிற ஒரு கேன்சர் ட்ரக் பிராண்டை கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. இது வந்து ஹையஸ்ட்டு செல்லிங் பிராண்டாக இருக்கான். என்ஹெர்த்து வந்து ஆஸ்ட்ராசெனிக்காவோட பிரெஸ்ட் கேன்சர் மெடிசன். இப்போ இந்த ரெண்டு மூணு நல்ல கேன்சர் ட்ரக்கை வந்து ட்ராச்சியம் அப்படின்னு ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணுது. இந்த பட்ஜெட்டும் போது அதையும் டேக்ஸே வாங்க மாட்டோம் அப்படின்னு அம்மையார் சொல்லிட்டாங்க. ஆனால் இங்கே ரொம்ப ஜாஸ்தி விலை, வைர ஊசி. ஒரே பிராண்டில் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஒம்பது கோடி ரூபா ஆஸ்ட்ராசெனக்கா வாங்கியிருக்கான். அதுக்கப்புறமா சன்ஃபார்மா வந்து ஐம்பது கோடி ரூபா வெறும் பதினெட்டு பிராண்டை விற்றுருக்கிறான். ரெட்டி நாற்பத்தி நாலு புள்ளி ஒம்பது கோடி ரூபா ஐம்பத்தி ஒரு பிராண்டுன்னு எடுத்து விற்றுருக்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஊர் டிவிஎஸ் என்ன பண்ணார், பார்டர் கிராஸ் பண்ணி கர்நாடகாவுக்கு போனார். இந்த ஹோசூரில் ஒரு பிளான்ட் இருந்தது டிவிஎஸ். பெங்களூரில் எல்லாம் தங்கிட்டு டிவிஎஸ்க்கு வந்து வேலை செஞ்சுருந்தாங்க. ஆய் அப்படின்னு அவன் சொன்னோன்னே இந்தா புடி மைசூரில் ஒரு பிளான்ட்டுன்னு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போட்டார். இப்போ கர்நாடகா கவர்மெண்ட்டில் ஸ்பெஷல் ஸ்கீம் கொடுத்ததுனால அடுத்த அஞ்சு வருஷத்தில் ரெண்டாயிரம் கோடி உங்கள் ஊரில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்ட்டான். அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. நேற்று தான் அங்கே வந்து குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடந்துதான். அதனால் A I designer, engineer, A I M L expert இவங்கள தான் வச்சு ஃப்யூச்சரில் எப்படி வந்து மொபிலிட்டி போகும்னு இவங்க ஆராய்ச்சி செய்ய போகிறாங்க. அதனால் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. டெய்லி உங்கள்கிட்ட ஒரு புது கதையை சொல்கிறேன். இன்றைக்கி செபி ஒரு கம்பெனியை பிடிச்சிருக்காங்க. அந்த கம்பெனி ரெண்டு குவார்ட்டர் ரெவென்யூவே இல்லை. ஆனால் மார்க்கெட் அதை ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸில் வேல்யூ பண்ணிகிட்டு இருக்குது. அந்த கம்பெனி பேர் எல்எஸ் இண்டஸ்ட்ரீஸ். ரெகுலேட்டர் வந்து பேங்க் அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டான். அந்த என்ஆர்ஐ ப்ரமோட்டர் பேர் ஜேபிபி. அதனால அவன் அன்லாஃபுல் கெயினாக பண்ணி வாங்கிட்டு போயிட்டான். இவன் ஏதோ டெக்ஸ்டைல் பண்ணுறேன்னு சொன்னான். இருபத்தி ஏழு ரூபா இந்த ஸ்டாக்கு ராக்கெட்டில் ஏறி இரநூத்தி அறுபத்தேழுக்கு போனாங்க. உள்ளே வாங்கினா ப்ரமோட்டர் வெளில விற்றான். அப்படியே வந்து அங்கேருந்து இறங்கி இப்போ அறுபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் இறங்கிடுச்சு. இன் ரீட்டைல் இன்வெஸ்டர் தலையில் நல்லா வெள்ளை துண்டாக ஒன்று பார்த்து போட்டு உட்காந்துன்னு இருக்கிறான். ப்ரமோட்டர் ஹாப்பியாக போயிட்டான். கம்பெனியில் அஃபிஷியலாக டேர்ன் ஓவரே காட்டல. ஸ்டாக்கை பற்றி பேசி ஏற்றி விற்று பம்ப் அண்ட் டம்ப். இதுதான் வுல்ஃப் ஆன் வால் ஸ்ட்ரீட். இந்த வுல்ஃப் ஆன் வால் ஸ்ட்ரீட் வேலையை பண்ணிட்டு அவன் டாட்டான்னு சொல்லிட்டான். அன்றைக்காவது வந்து உல்ஃபை பிடிச்சி ஜெயிலுக்கு அனுப்புவாங்க. பர்னி மேடாஃபை ஜெயிலுக்கு அனுப்பிச்சாங்க. ராஜ் ராஜரத்னமை ஜெயிலுக்கு அனுப்பிச்சாங்க. இங்கே நரசிம்மராவ் காலத்தில் நம்ம ஹர்ஷத் மேத்தா ஜெயிலுக்கு போனார். இன்றைக்கி எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன், ஸ்மால் கேப் வேணாம் ஏன் வேணாம் ஏன் வேணாம் ஏன்னு. இப்போ நானும் சொன்னேன், நரேனும் என் கட்சியில் சேர்ந்துக்கிட்டாரு. ஐசிஐசிஐ நரேன் டபால்னு பார்த்தா நம்ம கட்சியில் இருக்கிறார். இன்றைக்கி என்னடான்னா ஹெச்டிஎஃப்சி நம்ம கட்சியில் சேர்ந்துட்டான். தீரஜ் ரெல்லி அப்படிங்கிறவரும் நம்ம கட்சியில் இருக்கிறார். இப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, மிட் கேப் பார்த்தியா, ஸ்மால் கேப் பார்த்தியா, செல் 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 அப்படிங்கிறாங்க. நாங்கள் சொல்கிறோம், பார்த்து கம்பெனி எப்படின்னு பார்த்து டிசைட் பண்ணுன்னு சொல்கிறோம். அதனால் நேற்று வரைக்கும் நரேன்னு சொல்லி நரேனை திட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஹெச்டிஎஃப்சிக்காரனே மார்க்கெட் படுத்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டான். அதனால் ஓவராலாக மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது, ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால் டப்பாஸ் லிஸ்ட்லேயும் எல்லாம் இறங்கியிருக்கு. டப்பாஸ் லிஸ்ட்டில் இறங்கினதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்களே கன்சிடர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். பைசா போல்தா ஹைன்னு ஒரு சேனல் வச்சுருக்கிறோம். இந்த சேனலில் உங்களுக்கு ஹிந்தியில் இதே கண்டென்ட்டை கொடுக்குறோம். உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அந்த கண்டென்ட்டை அவங்கள்ட்ட அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.